இப்போ புதன்கிழமை பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷங்க. அன்னைக்கு விரதம் இருந்து, பிரதோஷ விரதம் இருந்து அந்த சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் அம்பிகையும் யார் ஒருவர் மனதார வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களை சிவபெருமான் அள்ளி தருவாருங்கிறது ஐதீகம். அதனால திருமணம் தாமதமானவங்க, திருமண தடை இருந்துகிட்டே இருக்கல ஒவ்வொரு குடும்பங்கள்ல, இந்த திருமணம் தாமதமானவங்க இந்த பிரதோஷ வேளை மாலை நாலு டு ஆறுக்குள்ள கோவிலுக்கு போய் அந்த பிரதோஷத்துக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அருகம்புல் வாங்கி கொடுத்து, அம்பிகைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும், விரைவில் திருமணம் முடிஞ்சிடும். இந்த அருகம்புல்லுக்கு அவ்வளவு சக்தி, அந்த மல்லிகைப்பூக்கு அவ்வளவு சக்தி. அதாவது பிரதோஷ தினத்தன்னைக்கு அம்பிகைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும், சிவபெருமானுக்கு நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பா அவங்க வீட்டுல ஒரு மங்களகாரியம் நடக்கும். கண்டிப்பா திருமணம் தள்ளி போன திருமணம் விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you. இப்போ புதன்கிழமை பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷங்க. அன்னைக்கு விரதம் இருந்து, பிரதோஷ விரதம் இருந்து அந்த சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் அம்பிகையும் யார் ஒருவர் மனதார வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களை சிவபெருமான் அள்ளி தருவாருங்கிறது ஐதீகம். அதனால திருமணம் தாமதமானவங்க, திருமண தடை இருந்துகிட்டே இருக்கல ஒவ்வொரு குடும்பங்கள்ல, இந்த திருமணம் தாமதமானவங்க இந்த பிரதோஷ வேளை மாலை நாலு டு ஆறுக்குள்ள கோவிலுக்கு போய் அந்த பிரதோஷத்துக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அருகம்புல் வாங்கி கொடுத்து, அம்பிகைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும், விரைவில் திருமணம் முடிஞ்சிடும். இந்த அருகம்புல்லுக்கு அவ்வளவு சக்தி, அந்த மல்லிகைப்பூக்கு அவ்வளவு சக்தி. அதாவது பிரதோஷ தினத்தன்னைக்கு அம்பிகைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும், சிவபெருமானுக்கு நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பா அவங்க வீட்டுல ஒரு மங்களகாரியம் நடக்கும். கண்டிப்பா திருமணம் தள்ளி போன திருமணம் விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.